செக்யூரிட்டிக்கு ஒரு ஆள் சேர்த்து விட்டவர். அப்ப என்னண்டா சில நேரம் ஒரு எமர்ஜென்சி கேஸ் வந்தா கூடி அவன் உறவினர் அந்த இடத்துல வர மாட்டினோம், அவரை அவன் வேலை செய்கிறாக்கள் யாரும் கொண்டு வந்துடுவினோம். ஆனா அடுத்த நிமிஷம் பார்க்க வரைக்க அவைக்கு பாஸ் வேணும். உண்மையில தெரியும் தானே ஹாஸ்பிட்டல் நடைமுறை. அதாவது பாசண்டா நோயாளர் நிர்ணய அந்த நோயாளர் பார்வையாளர் அட்டை.
யா.
அட்டை உள்ள வாரது உள் வாரத்துக்கான அட்டை.
அப்ப திடீரென்று இப்போ ஒரு வேலைத்தளத்துல ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று நடக்குதுண்டா உண்மையில அது உறவினருக்கு தெரிஞ்சிருக்காது. அப்ப பக்கத்துல இருக்கிறத கூட்டிருக்கணும். அப்ப பார்க்க வரைக்கும் நீ பாச கொண்டா பாஸ் இல்லாட்டி உன்னா விடையிலாது, இதுல நில் அண்டு எத்தனையோ பேரை அப்படி வச்சிருந்து இருக்கணும். சில பேர், எல்லாரும் இல்லை, சில பேர். அப்ப இது ஒன்று. மற்றது மோச்ச ரூம் அண்டு இருக்குது ஹாஸ்பிட்டலில், பிளட் பேங்குக்கு பின்னுக்கு இருக்குது. அப்போ அந்த மோச்ச ரூமுக்கு வேலை செய்கிற ஆட்கள் சில பேர் அதாவது ஹாஸ்பிட்டல் டியூட்டி டைமில் பின்பக்கத்தால் மது போதையை வாங்கி வந்து உள்ளுக்குள்ளே வச்சு குடிச்சிட்டு அதை சத்தியமூர்த்தி யாரை சொல்லி சத்தியமூர்த்தி ஐயா கூடி நேராக வந்து பார்த்தவர். ஆனால் அதை பற்றி ஒரு கதையும் பிறகு வரையில.
பாருங்க.
அவர் மணி குடிச்சாரோ?
ஹலோ,
அதான் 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 வர
அவர் மணி குடிச்சுன்னு சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
அப்படித்தான் எல்லாரும் சொல்றேன்.
நீங்க சரியான தான்
ஒரு செகண்ட்
அது
சொல்றீங்க.
ரவுராம்,
கதை கதை.
ஒரு செகண்ட் ரவுராம்.
எனக்கு தெரியாது. மற்றது வந்து சில நேரம் நோயாளர் வெளியில போவேக்க, ஹாஸ்பிட்டலில் விட்டு வெளியில போவேக்க அவைக்கு கல்லா ஊசி என்று சொல்லி போடுறது அந்த ஊசி. அப்ப அந்த ஊசி வந்து என்பது அது கட்டப்படாமையே ஹாஸ்பிட்டலை விட்டு நோயாளர் அனுப்பி சில பேர் வீட்டை இருந்து திருப்பி வந்திருக்கிறான் கலாட்டுறதுக்கு.
ஆ.
சில என்ன சொல்றது, அது வந்து ஹாஸ்பிட்டல்ல என்ன மாதிரி நடக்குதுன்னு எனக்கு தெரியல. கனநாள் அப்படி சிலது நடந்திருக்குது. சிலதுகள் இதுல சொல்லலாம், சிலதுகள் சொல்லல. அது அப்ப நேரடியாக
பரவாயில்ல பரவாயில்ல, சொல்லுங்க சொல்லுங்க. ஏன்னா மக்கள் எல்லாம் தெரியத்தானேப்பா வேணுமெல்லாம் சொல்லுங்க, சொல்ல வேண்டியதை சொல்லுங்க.
நீங்க வெளியெல்லாம் இருக்கிறீங்க.
நான் இப்போ நான் இப்போ யா யா
நீங்க இடத்தை சொல்ல தேவையில்லையா?
நீங்க அது இடம் சொல்ல தேவையில்லை. நீங்க ஒரு வெளிநாட்டுல இருந்தா நீங்க இதை பற்றி எல்லாம் கதைங்க. நீங்க பேர் ஒன்றும் சொல்லல தானே, நீங்க கதைங்க கதைங்க, விஷயத்தை சொல்லுங்க.
அதான் இப்ப என்ன சொல்றது, நானும் கதைக்கணும்னு ஆசை தான்.
ஊழல் அப்பத்தான் ஊழல்கள் மக்களுக்கு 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 தம்பி இந்த ஊழல்கள் இப்படியான இதுகள் தெரிஞ்சாதான் இது ஆக்களுக்கு செய்யறதை நீங்க நன்மைக்கு தான் செய்ய சொல்ல போறீங்க.
ம்
ஏன்னா இப்படியான
ம்
நடந்த
இதெல்லாம் மறைக்க கூடாது.
ம்
விஷயத்த சொல்றீங்க நீங்கள்.
மறைச்சா
நீங்க கற்பனை பண்ணி ஒண்ணும் சொல்லல, நடந்த விஷயத்த பார்த்த விஷயத்த சொல்றீங்க, அவ்வளவுதான்.
நடந்ததா சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ம். மற்றது வந்து உண்மையில அவர் ஒரு டேரக்டரா இருக்கிறார், சிலது நல்லது செஞ்சிருக்கிறார். அவர் ஒரு டேரக்டரா இருக்கிறார், சிலது நல்லது செஞ்சிருக்கிறார், இல்லையண்டு இல்லை. ஆனா உண்மையில இப்போ ஒரு பேஷண்ட் அவசர சிகிச்சை பிரிவில இருக்கிறார், அவர் அவர்கிட்ட உறவினர் என்ன சொல்றது அழுது கொண்டு வழியில இருப்பினம் சில நேரம் ஐசியூவில. அப்ப அந்த அந்த என்ன சொல்றது அந்த பெட்டிக்காரர் கொஞ்சம் பேர் வந்து பார்த்து கொண்டிருப்பாங்க.
எத்தனை எப்ப இவ சாவினம்ண்டு அதுக்கு உள்ளுக்கு நிக்கிற சில பேர் வந்து சொல்லினா இவன் நாளைக்கு செத்துருக்கணும், நாளைக்கு செத்துருக்கணும். ஆனா உண்மையில அதுவே உயிர் பிழைக்கணும்னு கன பேர் வெளியில இருந்து அழுது கொண்டிருப்பினோம். ஆனா இது சில பேர் கையூட்டல்கள் வாங்குறதுக்காக இப்ப அவைக்கு சொன்னா அவைக்கு கமிஷன் வருமாங்க. அப்ப அப்படி கொஞ்சம் நடக்குது. அதுவும் கனநாள் இவரும் அதுக்கு ஆக்ஷன் எடுத்தவர் தான், இல்லையண்டு இல்லை. ஆனா இப்ப அது என்ன மாதிரின்னு எனக்கு தெரியல. இதுவும் நடந்திருக்குது.
எப்ப சாவாங்களன்னு சொல்லி பாருங்க.
யா யா யா. அப்ப இது வந்து மற்றது
கடவுளே கடவுளே, என்ன மனித பிறப்போட எல்லாம் கழுகுகள்.
என்ன உலகமும் என்ன மனிதர்களும் என்ன உண்மையா
மற்றது வந்து சில நேரம் இப்ப
பின்ன என்ன?
மனிதம் செத்து போயிட்டு.
வேலைக்கு போய் இப்ப ஹாஸ்பிட்டல்ல வந்து பார்வை நேரம் வந்து 12 மணிலிருந்து 1 மணி வரை. அப்ப சில நேரம் வேலைக்கு போய் வந்து தான் சில பேர் மனுஷனோ வைஃபோ சாப்பாடு கொண்டு வருவினம். அப்ப அப்படி வரைக்கும் சில நேரம் நேரம் போடும். அப்ப சில நேரம் ஒரு 10 நிமிஷம் பிந்தினா கூடி சில நேரம் சில செக்யூரிட்டி மாதிரி விட மாட்டாங்க. சில பேர் இருக்கணும் அதுக்கு.
அவ அந்த ஆக்களுக்குள்ள கை வைக்கிறது செக்யூரிட்டி மேர், அதில் பற்றி என்ன உங்களோட அபிப்பிராயம் தம்பி?
என்ன பொறுத்தவரையில இது வரைக்கும் எங்களோட வேலை செஞ்ச சில பேர் அப்படி இல்லை. சில பேர் என்ன சொல்றது, தங்களுக்கு அதிகாரம் கூட வழங்கப்பட்ட மாதிரி என்ன சொல்றது, இப்ப உண்மையில தூர இடத்துல இருந்து வர்ற ஆட்கள் எல்லாம் குறித்த நேரத்துக்கு வர மாட்டோம். அப்ப அப்படி வரைக்க சில பேர் அந்த பாசத்தின் நிமித்தம் முரண்படுவினம், எங்களை விடுங்கோ நாங்கள் போய் பார்க்கணும். நான் அந்த நேரங்களில் நாங்கள் ஒபிசலாக போய் அந்த வாட்டில் அறிவிச்சு அந்த மிஸ்ஸோட கதைச்சு அதை ஓகேண்டா விடுவோம். ஏன்னா சில நேரம் பார்ட் டைமில் விடையிலாது, அதுவும் ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன டாக்டர் மாதிரி வந்து பேசுவீங்க. அப்போ அதுக்காக விடுறேன். ஆனால் அந்த நேரத்தில் சில நேரம் இவ வந்து என்ன சொல்றது, இப்போ சில நேரம் என்ன சொல்றது, பார்க்க வர்ற ஆட்கள் சில நேரம் போதைப் பொருளோ ஏதாவது கொண்டு இருக்கணும். சில நேரம் புகையிலையோ வெத்திலையோ ஏதாவது கொண்டு இருக்கணும். அப்போ அதை செக்யூரிட்டி மேல வாங்கி வச்சுட்டு அதை இதை எடுத்து யூஸ் பண்ணியும் இருக்கணும். அப்படி
எவ்வளவு பிச்சைக்காரன் பாருங்க.
இது என்ன சொல்றது, நான் இது வந்து இங்க வந்துட்டு நான் சொல்லணும்ன்றதுக்காக இல்லை, நான் அந்த இடத்துல எப்படி செஞ்சாலும் நான் சொல்லுவேன். ஆனா இது வந்து எனக்கு கன நாள் ஒரு இது ஒரு என்ன சொல்றது, உயிர் காக்கிறதுக்கு இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து இப்படி ஒரு நன்னடத்தை இல்லாம இருக்கக்கூடாது.
முந்தி வேலை செய்தார். ம். ம்.
நீங்க இப்ப ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்து கொண்டு வந்து யாழ்ப்பாணம் பெரிய ஆஸ்பத்திரியில வேலை செய்த நீங்க?
எஸ். ஓ
இப்ப வந்த உலக காலம் இப்ப இஞ்சால வாரீங்கள். இப்ப 2 மாசமா அப்படி வருமா வேலையை விட்டு நீங்க? 2-3 மாசம்?
இல்லை இல்லை, நான் கொரோனா டைம் வேலை செஞ்சேன். நான் கொரோனா டைமில் நடந்ததும் சில இதுகள் தெரியும்.
இது என்னன்னு சொன்னா தம்பி, அதுக்கு கொரோனா டைமுக்கு வந்தா 2017 இப்போ ஒரு அட்டுழியம் ஒன்று சத்தியமூர்த்தி செய்து கொண்டு இருக்குது.
2021.
இப்போ அவருக்கு அண்மையில 2 வருஷமா தான் செய்து கொண்டு இருக்கு. அந்த 170 வேலையாக்களை கொண்டு வச்சு புளிஞ்சடிச்சு கொண்டிருக்கிறான்.
அது
அது உங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை.
நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அது வாலண்டியா எடுத்து வச்சிருக்கிறார். அதுல சில பேர் நாங்களே
அங்க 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 வாலண்டியரும் இல்லை, அங்க வாலண்டியரும் இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த கதையை ஒருத்தரும் வழியால கொண்டு வர இல்லை.
அந்த அந்த அதுல அந்த மலர அந்த அக்கா வந்து திருப்பி வாரத்துக்கு கேட்கிறாவல மேல.
பிரச்சனை வெளிநாடுகளுக்கு வாரக்காண்டி தம்பி இதை கேளுங்க.
இல்ல இல்ல தம்பித கேளுங்க, வந்து வெளிநாட்டுக்கு வாரக்காண்டி அதாவது வந்து நர்சிங் படிக்கிறதுக்காண்டி காசு கொடுத்து 3 லட்சம் 4 லட்சம் 2.5 லட்சம் வந்து கொடுத்து அந்த வேலையில சேர்ந்து அவர் செய்யினம் செய்ய அவியலுக்குரிய சர்டிபிகேட்டுகள் எல்லாம் குடுபட்டு கொண்டு இருக்கேன்னு சொல்லி உள்ளுக்குள்ளால வேண்ட ஓகே இவர் யாழ்ப்பாண பெரிய ஆஸ்பத்திரியில 2 வருஷம் இன்ன பிரிவில் வேலை செய்தவர் சர்டிபிகேட் கொடுபட்டது. அதை வெளிநாட்டுக்கு அவன் அப்ளை பண்ணினோம் வேற வேற நாடுகளுக்கு.
மலேரியா காடுங்க.
நல்ல விஷயம். சில சில விஷயங்களை சொல்லி இருக்கிறீங்க. சோதனையில மது பாவிக்கிற இந்த விஷயங்கள் உண்மையில் அதெல்லாம் வலிகள் மிக்கது. மற்றது அந்த நேரத்துக்கு
இன்னும் இருந்தா சொல்லுங்க தம்பி, இன்னும் இருந்தா நீங்க வடிவா சொல்லுங்க, 4 பேர் தெரியும்.
வணக்கம்.
இன்னும் இருக்கு,
என்ன பேருன்னு தெரியல எனக்கு.
ரகுராமன் அவர் நேற்றையில இருந்து கொஞ்சம் அந்த இவரோட வேலை செய்த அந்த பெரிய செக்யூரிட்டி மேட்டர் நான் தொடர்புகளோட இருக்கிறார். அவையும் கொஞ்சம் அங்கிருந்து திரட்டின கொஞ்சம். அப்ப அதெல்லாம் திரட்டி உங்களுக்கு போடுவார். அப்ப நான் போடுற நேரம் நீங்கள் அதை பார்த்துக் கொள்ளுங்க.
இது சகோதரனுக்கு வணக்கம். நான் என்ன ஒரு என்னென்றால் அந்த வீடியோ டாக்டர் அதுல ஷேர் பண்ணி இருக்கிறார். அந்த செக்யூரிட்டி நோயாளருக்கு அடிச்ச வீடியோ பார்த்து நீங்களோ?
முதல்
அது எந்த கால பகுதியில இப்ப தற்சமயம் நடந்ததா அல்லது ஏற்கனவே நடந்ததா?
இந்த கால பகுதி தெரியாக்கா. அது போட்டு
இதுல வேலை செய்தவன் சொல்லி கதைக்கிறார் ஒரு சகோதரன்.
அது ஒரு வருஷத்துக்கு முதலாம்
ரெண்டு வீடியோ போட்டிருக்கு.
ரெண்டு வீடியோ போட்டிருக்குது. அப்ப அவைக்கு ஒரு ஆக்ஷனும் எடுக்க இல்லையா? அப்படி அடிச்சாக்களுக்கு போலீஸோ அல்லது இந்த நிர்வாகமோ ஒரு ஆக்ஷனும் எடுக்க இல்லையா? உங்களுக்கு தெரியும்?
இல்ல எடுக்கலையா மக்கா? அது அவ எடுக்க அதை பற்றி அங்கே ஒருத்தரும் கேர் பண்றே இல்ல.
அதான் அடிச்சு கொண்டாலும்
இப்ப அந்த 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 என்னது அதுல பாதிக்கப்பட்டாக்கள் கூடிய செய்யாமல் இருக்கணுமா அல்லது அப்படி நிர்வாகம் அங்க பயப்படுத்தி வச்சிருக்கா?
பாதிக்கப்பட்டாக்களை வந்து நீங்க செய்ய விட மாட்டேன்னு சொன்னா பொலிசுக்கு போனா பொலிசுக்கு இப்ப இன்றைக்கு அர்ச்சனாக்கே வழக்கு போகுது பொலிசுக்கு என்றால் பாதிக்கப்பட்டா போனா என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்க.
அவர் பதிவு செய்யணும். அங்க நின்று பார்த்தால்
அதெல்லாம் அங்க போயில்லாதாக்கா. நீங்க அதெல்லாம் போற மாஃபியாக்கள். நீங்க போனீங்கன்னா கடைசியா உள்ளுக்கு வீட்டையும் போவா உள்ளுக்கா போய் வைப்பீங்க.
மாறி உங்களை பிடிச்சு நீங்க அண்ட போட்டு உள்ளுக்கு போடுவாங்க.
தயவு செய்து எல்லாரும் விளங்கிக் கொள்ளுங்க. இதுல நிக்கிறார்கள் வந்து நாங்கள் எதையும் கதைக்கலாம். அங்க சாட்சியா நின்றவர் அதை பதிவு செய்யணும்னு தான் நான் கேட்கிறேன். அவர்கிட்ட கேட்கிற அவர் அதை பதிவு செய்யணும் அவர்ன்றதான் கேட்கிறேன். மக்களுக்கு விளங்கணும். நாங்கள் இங்க கதை அதைத்தான் நான் கேட்கிறேன்.
அங்க போலீஸ்ல சொல்லி வழக்கு கேஸ் கோர்ட்டுன்னு போடுவாங்க. யார் இவங்களுக்கு யார் லோயர் காசு கட்டுறதாரு, வழக்கு பேசுறதாரு? கஷ்டப்பட்டவனுக்கு
செய்ய மாட்டாங்க. மற்றது இன்னொன்று இப்ப நாங்கள்
நான் நேற்று கேட்டு நான் இப்படி ஒரு சம்பவம் நடந்தா என்ன மாதிரி பாப்பின்னா, இப்ப இவர் ஒரு ஆள் ஒரு பார்வையாளராக போறாண்டா இவரோட முன்னுக்கு ஒரு பிரச்சனை பட்டால் அப்புறம் அவரை தொடர்ந்து அந்த நோயாளி இந்த வாட்டில் போய் நின்று இவர் இங்கால போன பிறகு அவர்கிட்ட போய் டீட்டெயில்ஸ்கள் எடுத்து நீங்க எங்க இருக்கிறீங்க எப்படி இருந்து இவர் இப்போ வந்த தம்பி யாருண்டு சும்மா அந்த பானிக்கு மேல பானியை போட்டு டீட்டெயில்ஸ்கள் எடுத்து போட்டு பிறகு அவைக்கு பிறகு அங்கிருந்து ஆக்ஷன் எடுத்து தனிப்பட்ட முறையில விரட்டுகள் அப்படியெல்லாம் நடக்குது அக்கா கணக்கா. அதுதான் அவ அப்போ அதால சில சில பேர்கள் ஏன் இந்த இது என்ன பார்க்க சில பேருக்காக்கா அங்கே உதவி செய்யறதுக்கு கூட ஆக்கள் இல்லை. அப்போ பக்கத்து வீட்டுக்காரர் தான் போயின. அப்போ பக்கத்து வீட்டுக்காரரோட முரண்பட்டு அவர் அவசரத்தில் வேலைக்கு போய் இந்த சாப்பாட்டை கொண்டே கொடுத்துட்டு போக மாட்டேங்க. அவர் அப்படி டைம் போடுதுன்ட்டு டக்குன்னு அங்கே வாக்குவாத படைக்க அவன் டீட்டெயில்ஸ் எடுத்து அங்கே போய்க்க பிரச்சனை வர மாட்டேன் தான். அப்படி சில சில ஆட்கள் வந்து அதை தவித்துக் கொள்ளின.
உண்மையா எல்லாருமே அப்படித்தான் கூட நினைப்பாங்க. என்னன்னு சொன்னா அங்க அந்த இப்படி ரெக்கார்ட் பண்ணணும், வீடியோ போடணும், இப்படி போய் சொல்லணும், இப்படி வெளியில இதை பப்ளிசிட்டி பண்ணணும், அப்பதான் நாலு பேர் பார்ப்பாங்கன்ற மனநிலையில எல்லாரும் மினக்கட மாட்டாங்க.
இந்த
ஏனென்றா தாங்க தாங்க
யா, மினக்கட மற்றது அங்கே
ஈழ மக்கள் வந்து அதை அப்படி யோசிக்கிற அளவில் இல்லையே.
ஓகே
போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது அங்கே
இல்ல என்ன
அதுக்கு பாவங்களேன்.
ஹாஸ்பிட்டலில். அப்போ நீங்கள் அங்கே போய் நீங்கள் முறைப்பாடு கொடுத்தீங்கன்னா அவனுக்கு தெரிஞ்சாக்கெல்லாம் நாங்கள் இருக்கிறாங்க.
ம்.
ஓகே நாங்கள் பார்க்குறோம், நீங்கள் போங்க, உன்னைக்கு நாங்கள் பார்த்து செய்கிறோம்னா அவ்வளோ வந்தோம். அந்த நிமிஷத்தோட அது வேலை முடிஞ்சு.
முறைப்பாட்டை வேணுமெண்டா திருப்பத்தான் பார்ப்பாங்களே தவிர மற்றபடி அதுக்கு தீர்வா செய்யறதுக்கு ஒருத்தரும் இல்லை. சில வேளை ஆஸ்பத்திரி சம்பந்தமான இதுகள் வந்து ஏற்கனவே இளைஞங்களுக்கு கொடுத்து கொடுத்து நல்லா அவங்களோட கைக்கெல்லாம் வச்சிருப்பாங்க.
ஓ.
யார் என்னத்தை போட்டாலும் என்னத்தை செய்தாலும்
யா, நேற்று அர்ச்சனா டாக்டரோட சண்டை பிடிச்ச ஆளுன்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் அவருக்கு தெரியும். எந்த இடம் எந்த ஊரில் இருக்கிறார், அவர்கிட்ட பேர் எல்லாம் அவருக்கு தலைவரமாக தெரியும். என்ன அவையிலும் சில பேர்கள் அங்கே வெற்ற ஃப்ரெண்ட் ஆக்கள் வேலை செய்யணும். இப்போ இவர் இன்றைக்கு கழிச்சிட்டாருன்னா நாளைக்கு யாரும் தெரிய வந்தால் அவன் ஃப்ரெண்டுக்கு தான் பிரச்சனை. அங்கே போய் கேட்டு டீட்டெயில்ஸ் எடுத்து அப்படி போவினா. அவர் அப்படி இருந்தும் அவர் இன்றைக்கு தன் ஆதங்கத்தை இப்படி எல்லாரும் ஒழிச்சு வச்சிருந்தால் தெரியப்படுத்தக்கூடாதுன்னு தெரியப்படுத்தாமல் விட்டால் இப்படியே போகும்னு சொல்லித்தான் அவரும் கொஞ்சம் எடுத்து சொல்லுவோம்னா இன்னும் கணக்கை திரட்டி வச்சுக்கிறேன். நான் ரகுராமனைக்கும் சுரேஷ் அன்னைக்கும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நான் அப்படி என்ன சிலதுகள் முக்கியமான கட்டணங்கள் கொடுக்கலாது.
நிச்சயமா நிச்சயமா. நீங்க நான் இதுல சொல்லாதீங்க நாங்கள்.
நேற்று இரவோடு இரவா முல்லைத்தீவுக்கெல்லாம் அடித்து அந்த யாரோ பெரிய ஆளர் செக்குட்டியில் இருந்தால் பெரிய ஆளரால் அவரையும் திரட்டி விட்டான்னு சொல்லி அவரோடைய அடித்து கதைச்சார். அவரும் சொல்லி தான் இந்த தளத்துக்கு வந்து கதைக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். எப்போ தெரியல வந்து கதைக்கிறேன்னு இதுகளெல்லாம் வேண்டி இருக்கிறார்.
நன்றி.
அப்போ
உங்களோட துணிச்சலுக்கும் நீங்க இப்படியானாக்கள் வந்து கதைக்கோணும், பதிவு செய்யணும். எங்களோட கேள்வியல் நாங்களே ஏன் கேள்வி வைக்கிறோம்னு சொன்னால் நீங்கள் இந்த விஷயங்களை பதிவு செய்ய இந்த தளத்துல பார்த்து கொண்டிருக்கிறார்கள் கொஞ்சம் தெளிவடைஞ்சு அதுல இருந்து வெளியில வந்து அதுக்கான ஆக்ஷன்களை எடுக்கிறதுக்கு துணியோணும்ன்றதுக்கு தான். நெடுகலம் எங்கட மக்கள் இப்படியே இருக்கலாது.
இப்படி அர்ச்சனாவை போல ஆக்கள் வந்தபடியா தான் இப்ப கொஞ்சமாவது வெளியில வர்றாங்க.
இப்ப டாக்டர் அங்க இருக்கும்போது
ஏனென்றா எங்களுக்காக வேண்டி ஒருவர் வருவார், எங்களுக்காக வேண்டி கதைப்பார்.
அது
முந்தி ஒருவருமே இல்லை. அப்ப வசதி உள்ளவன் கூடி பயத்துல தங்களோட பிள்ளைகளுக்கு ஆபத்து செய்வாங்க, நாங்கள் இன்னொரு தரம் ஹாஸ்பிட்டலுக்கு போனா எங்களுக்கு அங்க கரைச்சல் தருவாங்கன்னு தாங்களே உணர்த்தி கொள்றது.
அதுதான் எனக்கு அதுதான் நடக்குது இன்றைக்கும் இல்லை.
நான் இறங்குறேன். ஒரு பையன் பேபி, சாரி சாரி,
இப்போ எங்கட சொந்தக்காரர்கிட்ட ஒரு
இல்ல ஒரு ஆள்
பேபி என்றால் இருக்க எடுங்க. சாரி, நான் இறங்குறேன்.
ஓ மேல
ஓ பேபி கதைங்கோ.
பேபி நிக்கிறார் மேல பக்கத்துல நிக்கிறார்.
இல்ல மேலதான்
பேபி வணக்கம்.
சொந்தக்காரர்கிட்ட ஒரு
இருக்கிற கதைங்க.
பேபி கதைங்க.
ஃப்ரெண்டுன்ற அம்மா மோசம் போனவ. அவ இன்றைக்கு கொண்டே ஹாஸ்பிட்டலில் விட்டவ. அவ இப்ப இரவு நைட் வந்து சொன்னவ, அவரு கொஞ்சம் அம்மாவுக்கு கொஞ்சம் சீரியஸாக இருக்கண்டா. அவ காலையில் போகிறதுக்கு இடையில அவ மோசம் போயிட்டான்னு சொல்லி டக்குண்டு மோட்ச இதுக்குள்ளேயும் போட்டுட்டினேன்.
அப்ப அந்த அவை கொஞ்சம் இந்த இதுகள் தெரியும், டாக்டர் சம்பந்தமான இது தெரியும். அவ மெடிசன் தான் படித்தவ. அப்புறம் டக்குண்டு அவ மீல்ஸ் நான் பண்ணி அதுகளெல்லாம் விசாரித்து பார்த்து டாக்டரோட எல்லாம் போய் கதைச்சு அவ பெரிய ஒரு கவிதையாக எழுதி போட்டிருக்கிறா. அவ கவிதை எழுதி போட்ட தம்பி வந்து அங்கே இப்போ இதாக இது ரெய்னிங் எடுத்துக்கொண்டிருக்கிறார். அவர்கிட்ட போய் மிரட்டி இருக்கிறாங்க, நீ இப்படி ரெய்னிங் இப்படி எல்லாம் செய்தான்னு சொன்னால் உன் இதுக்கு ஆபத்துன்னு சொல்லி மிரட்டி இருக்காங்க. அந்த கவிதை நான் இந்த போட்ட ரிப்போர்ட் நான் சுரேஷன் நான் அனுப்பி விடுறேன். அப்படி கணக்கு நடக்குது.
இல்ல, அந்த யாரு டாக்டர் சத்தியமூர்த்தி ஒரு வறிய குடும்பத்துல பிறந்து வளர்ந்து, தகப்பன் ஒரு கூலி தொழிலாளியா இருந்து வளர்ந்து வந்தவர். தன் வாழ்க்கையை பின்னுக்கு திரும்பி பார்க்க இல்லையே. தன் தாய் தகப்பனும் முந்தி இப்படித்தானே கஷ்டப்பட்டதுகள். அப்ப இங்க வர்ற வைத்தியத்துக்கு வாரதுகளும் இப்படி வறுமையான சனங்கள் தானே வருது. நான் அப்படி செய்யக்கூடாது அந்த அவனுக்கு ஒரு மனச்சாட்சியே இல்லையா?
அது அவர் சொல்றாரு, நான் இத்தனை வருஷமா சர்வீஸ்ல இருக்கிறேன்னு சொல்றாரு. அப்ப அவர் அதை சொல்லிக்க அதை யோசிக்காம சொல்றாரு. அப்புறம் என்ன காக்காரு வெக்கம் பெற போகுது.
உண்ட தாயும் தகப்பனும் இப்படி இப்படி முந்தி இருந்த டாக்டர்மார் செய்திருந்தா நீ பிறந்திருப்பியா? உண்ட தாய் தகப்பன் ஒரு வருத்தம் துன்பம் ஆஸ்பத்திரி போய் செத்தல்ல போயிருப்பாங்க. இப்படிப்பட்ட துரோகி.
இருந்தது. அவருக்கு பணம் வந்து கண்ணை மறைச்சிட்டு
கடைசியில இவருக்கு எப்படியான மரணம் கிடைக்கும்னு பாருங்கோ. நாங்கள் ஒரு நாளைக்கு அறிவோம். கடவுள் என்று ஒருத்தர் மேலே இருக்கிறார். எத்தனை பேர்ட்ட ஏக்கம், எத்தனை சனங்கள் தலையில அடிச்சு எத்தனை பேர் கடவுளை நோக்கி கேக்குங்கள் இப்படி செய்துட்டானே என்று, இவ்வளவு காசை வாங்கி இருக்கிறானே, இவ்வளவு லட்சத்தை வாங்குறானே என்று எத்தனை சனம் தாலியை வித்து கொண்டே தங்களை பிள்ளைகளை காப்பாற்றுறதுக்கு, புருஷனை காப்பாற்ற, தாயை காப்பாற்ற கொண்டே பிரைவேட்டா கட்டி இருக்குங்க. எல்லாரும் வசதி, எல்லாரும் வெளிநாட்டு தொடர்புடையா இருக்கிறாங்க.
ஏழு ஜென்மத்துக்கு, இந்த 7 ஜென்மத்துக்காக அந்த பாவங்கள் எல்லாம் வந்து சூழுமாம் என்ன?
உன்ற தலைமுறை 4 தலைமுறைக்கு பைபிள் சொல்லுவாங்க, 4 தலைமுறைக்கு கேட்கப்படும். இவன் 4 தலைமுறையா ஆண்டவன் அழிப்பான்.
அதான் ஒரு கதை
இல்ல, அருந்ததி என்னன்னு சொன்னால் அவர் 2009 மட்டும் வந்து எப்படி இருந்தார் தெரியாது. 2009க்கு பிறகு அவருக்கு பிரைன் வாஷ் கொடுத்து அவரை ஒரு வித்தியாசமான ஆளா தான் யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பப்பட்டது.
இல்ல, பிரைன் வாஷ் கொடுத்தாலும் என்னதான் பிரைன் வாஷ்
இப்ப வந்து இப்ப அப்ப கொடுத்தாலும் வந்து இப்ப வந்து அவற்றை ஒரு அவருக்கு அதிகாரம் நல்லா இருக்கிறபடியா அத அவர் மக்களுக்காக பாவிச்சு அத மக்களுக்காக பாவிக்கலாம்.
பேபி வந்து கண்ணேரமா நிக்கிறாரு. பேபியா
அதுதான் அவர் கேட்டுக்கொண்டு கதைக்க சொல்லுங்க. அவர் லைன்ல தான் இருக்கிறார் மேல.
அதான் எங்க பேபி.
பேபி கதைங்க. வணக்கம்
தம்பி, கதைக்கலாமா ஐயா?
உங்களை தான் மட்டும் கிடக்கோ கதைங்க.
அதுக்கு தான் விட்டுருக்கிறோம் உங்களை கதைங்க.
என்னன்னு சொன்னா தம்பி, நான் உங்களோட தளத்துல ரகுராம் அவற்றை நம்பர் எடுத்து நீட் அவரோட எல்லாம் கதைச்ச நான்.
வண்டியில நிக்கிறீங்க
திருக்குறள் ஒரு குறள் ஐயா, கதங்காத்து கற்றடங்கள் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்குமண்டு. அதுண்ட கருத்து என்னன்னு சொன்னா 139வது குறள். நாங்கள் நல்லா படிச்சு எங்கட கோபத்தை விட்டு அடக்கம் என்று சொன்னா வாய் மூடிக்கொண்டிருக்கிறீங்களே அறத்தின் பக்கம் நிக்க வேணும். நாங்கள் அறத்தின் பக்கம் நின்றால் எல்லா விதமான அறம் தர்மம் அத்தனையும் எங்கள்கிட்ட முகவரி கேட்டு அட்ரஸ் கேட்டு வருமா?
நிச்சயமா நிச்சயமா
விஷயம்.
சரியா?
நல்ல விஷயம்.
அதே மாதிரி தம்பி இன்றைக்கு உண்மையா அர்ஜுனா எங்கட இந்த பகவத்கீதை அதர்மம் தலையெடுத்து தர்மம் அழிகிற கட்டத்துல கடவுள் வருவர். கடவுளுக்கு வாய் இல்ல, கடவுள் வார வடிவம் மனுஷ ரூபத்திலான் வருவர்.
ஓ ஓமம்
சூப்பர்.
சரி, அடுத்தது வந்து கடவுள் உரைகிற இடம் வந்து ரெண்டு, ஒன்று வந்து இயற்கை, மற்றது வந்து நல்ல வேண்டிய உள்ளம்.
கட்டாயம் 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 சிறப்பு.
சரியா? அர்ஜுனான்ற வாயால வார வார்த்தை அத்தனையும் அர்ஜுனாக்குள்ள இருந்து கடவுள் பேசுறார்.
ஓ, மனுஷர் மூலம்தான் பேசுறது கடவுள்.
மனுஷர் மூலம்.
அதான் எல்லா விதத்துலயும் அப்படித்தான்.
ஓ ஓ
கடவுள் வந்து ஒரு தரம் ஒரு தரம் நேரம் வந்து இதன்ற
ஓ,
மற்றது இங்க பாருங்க, இப்ப கண்ணதாசன் இருக்கிறார்.
இல்ல.
அவற்றை மனதிலே ஒரு துளியுமே கள்ளம் இல்லை. அவர் இல்லாம ஒரு சிறந்த புத்தகம் மாதிரி.
உண்மை உண்மை.
ஓ ஓ அதே மாதிரி பாருங்க, அவர் 1க்கு 3 கல்யாணம் செய்தாலும் அவர் எல்லாம் வெளிப்படையா பப்ளிக்லயா இன்றைக்கும்
அக்கா அது மாத்திரமில்ல, அந்த கண்ணதாசன் ஒன்றுக்கு மூன்று கல்யாணம் மாத்திரம் இல்ல, அவர் அதை அர்த்தமுள்ள இந்து மாத்திரையே சொல்லியிருக்கிறார். தான் வந்து விலமாதுகள்கிட்ட போனதுல இருந்து, அதாவது வந்து பெதடின் என்ற அந்த கஞ்சா அடிச்சதுல இருந்து எல்லாம் சொல்லியிருக்கிறார். யோசிச்சு பாருங்க, அது யார் அப்படி சொல்லியலும்னு சொல்லி அந்த பெரிய ஒரு அறிஞர் உண்டு.
மாதிரி இங்க பாருங்க, இவியல் எல்லாம் இந்த தங்கம் தகரம் எத்தனையோ எல்லாம் லோட்டி வருந்தோம். என்ன அதை வச்ச பர்சனல் அவர் என்னத்தை செய்தாலும் பரவாயில்லை, அவர் ஒரு கடவுளின் வடிவம், இது யாரும் ஒன்றும் செய்யல. அது இப்படியான அந்த கேவலமானதுகள் மனதிலே அழுக்குள்ளவதான் இப்படி எல்லாம் கதைக்கிறது.
நான் நல்லதா இருந்தா தானே மற்றவனை நல்லதா பார்ப்பேன். நான் பிழையான வழியில போ, என் கண் பார்வை பிழையா இருந்தா மற்றவனையும் அப்படித்தான் பார்ப்பேன்.
அதுதான் நல்ல வச்சு பிரச்சனை இருக்கும். அப்ப நான் உதுகளை எல்லாம் விட்டு போட்டு இப்ப அவரை குறை சொல்றவ அகத்திலே அழுக்குள்ளவ, பொறாம உள்ளவ, எரிச்சல் உள்ளவ, அவற்றை வளர்ச்சியை பொறுக்க மாட்டவதான் அவரை குறை சொல்லுவினா.
உண்மை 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 உண்மை.
கட்டாயம் கட்டாயம்.
எங்கட சமுதாயத்திலேயே 3 மாசத்துல இப்படி ஒரு வளர்ச்சி கண்டதுண்டு சரித்திரமே இல்லை, சரித்திரமே இல்லை.
எல்லாம் பெரிய சந்தோஷம்.
இல்ல 3 மாதத்துல இல்லையக்கா, ஒரு மாதம் கூட ஆயில்லைக்கா. 26 27 நாள் தான் இந்த பார்லிமெண்ட் எம்பியா போய் இன்றைக்கு இவ்வளவு, இதுக்குள்ள இவ்வளவு, இதுக்கு முதல் அவர் செய்த அந்த மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் ஜோதிச்சு ஒட்டுமொத்தமா சேர்த்து பாருங்க, இவ்வளவு பெரிய விஷயங்களை செய்திருக்கிறாரு.
ஓ, இந்த ரெண்டு அழிவாரம் கரைச்சல் கொடுக்காம இருக்கிறேன்டா இன்றைக்கு அவர் தான் அந்த அந்த இந்த நேற்று நடந்த இதுல தலைவராக இருந்திருப்பார்.
பின்ன ஐயோ, இந்த 55 60 வாக்கான வந்து அந்த பிள்ளையும் வந்திருக்குமாப்பா.
ஓ
இவங்களெல்லாம் போட்டு சும்மா அந்த கணக்கு வழக்களை எல்லாம் போட்டு இல்லை 4-5 நாளைக்கு முதல் சும்மா எல்லாம் போட்டு சனங்களை எல்லாம் குழப்பி விட்டு
ஆ,
அதான் அந்த அவன் யாரு ஒருதன் அந்த கிருஷ்ணா மற்ற இவங்க ரெண்டு பேரும்.
கூத்தாட விட்டு விட்டாங்க. அதான பிரச்சனையே.
தானா கிருஷ்ணாவும்
ஓ
ம்.
மயூரனும் இவனும் தன என்ன யோகபாலன் இந்த இவங்களால 3
ஜோபா
இல்ல இல்ல, அங்க அது மாத்திரம் மட்டும் இல்ல, அது
சீப்பொன் அல்லது.
அவர் வந்து
மாத்திரம் மட்டும் இல்ல, மற்ற ஒரு முக்கியமான ஆக்களும் தான்.
இல்ல
ஓம் ஓம் ஓம்.
ஒருவராலையும் விழுத்தேலாதவ, ஆனா இந்த பூமியில விழுந்தாலொழிய மற்றும்படி ஒருதராலையும் விழுத்தேலாத. அது அவர் ஒரு இயற்கை சொத்து
அதான் மயூரன் எல்லாம் வந்து யாரு இவர் யாரு ஜோபாலன்ற கதையை கேட்காம டாக்டர் பக்கமே நின்று இருந்தாருண்டா உண்மையா இவ்வளவு ஒரு நல்ல பலனா இருந்தது.
கடவுள் கடவுள் வந்து ஓ மயூரன் இன்றைக்கு உள்ளுக்குள்ள இருப்பேன், உள்ளுக்குள்ள இருப்பேன்.
அந்த அக்கா ஒருக்கா கதைக்க விடுவோம்.
கதைக்கோ புலி பேர் வருது இல்ல, ரவிலிட்டரோ ரவிலிட்டரோ.
என்று சொன்னா இப்ப சுபாவம் வந்து கடவுள்
வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு சந்தர்ப்பம் தாங்க. ஒரு சின்ன பதிவு
கொடுக்க.
ஓமா இந்த கதை கதை.
வந்துட்டு போக விரும்புகிறேன்.